ஒரு சில பழக்கங்கள் பெண்கள்கிட்ட இருக்குது, அதை நம்ம மாற்றிக்கிறணும். எதை அடுத்தவங்ககிட்ட சொல்லணுமோ அதைத்தான் நம்ம சொல்லணும். எதை சொல்லக்கூடாதோ நம்ம சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணிக்கிறணும். இதனால் நம்ம குடும்பத்துக்கு தான் பாதிப்பு. அதை பற்றி பார்க்கலாமா? Welcome to my channel. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? நம்பர் 1, பெண்கள் வந்து ஒரு சிலர்கிட்ட வந்து கொஞ்சம் நல்லா பேசுவாங்க, சரியா? அவங்களும் பல விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க எவ்வளோ மறைச்சி பேசுகிறாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. நம்ம என்ன செய்வோம், பேச்சுவால அவங்க கேட்க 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 எல்லாத்தையும் சின்ன பிள்ளை சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிடுவோம். அந்த மாதிரி சொல்லாமல் நீங்கள் இருந்துக்கணும். அவங்க எதுக்கோ ஒரு இது கேட்குறாங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். புரிஞ்சுக்கிட்டு பட்டும் படாமல் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து அந்த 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 பேச்சை வந்து கட் பண்ணணும். அந்த மாதிரி செஞ்சுக்கிறோங்க. இந்த பழக்கத்தை நம்ம செய்யவே கூடாது. நம்ம எதையுமே நம்ம வந்து எல்லா விஷயத்தையுமே எல்லார்ட்டுமே ஷேர் பண்ணக்கூடாதுப்பா. யாராவது ஒருத்தவங்கள்ட்ட ஷேர், அந்த ஒருத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ணுறது கூட உங்கள் கணவராக இருக்கலாம், இல்லை உங்கள் பசங்களாக இருக்கலாம், உங்கள் பிள்ளைங்களாக இருக்கலாம். நம்ம பிள்ளைங்கிட்ட கூட நம்ம எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ண முடியாது. அப்போ பிள்ளைங்கிட்டயே, பிள்ளைகள் கணவர்கிட்டயே எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ண முடியாத சூழ்நிலையில் அடுத்தவங்கள நீங்கள் எந்த நம்பிக்கையில் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறீங்க சொல்லுங்களேன்? அதனால எல்லா விஷயத்தையுமே எல்லார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க வந்து திடீர் மெதுவாக பேசி பேசி நம்மகிட்ட வந்து செய்திகளை வாங்கக்கூடிய திறமை ஒரு சிலருக்கு இருக்கும். ஓகே, இது தேவையில்லாத செயல். அப்படி இருக்கிற பெண்கள் கூட அதை மாற்றிக்கிறங்கப்பா தயவு செஞ்சு. ஓகேயா? ஒருத்தவங்க வெகுளித்தனமாக பேசுகிறாங்கன்னா எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்க வீட்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்கள். அப்படி இருந்துச்சுன்னா மாற்றிக்கிறங்க, நீங்களும் சொல்லாதீங்க. நம்பர் 2, உங்களோட ஐடியாக்கள். நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஐடியா வச்சுருப்பீங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க. ஓகே, ரொம்ப நாளாக யோசனை பண்ணி இது செய்யணும் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. பேச்சு வாக்கில் யாராவது ஒரு ஃப்ரெண்ட்டையோ இல்லை யார்ட்டையுமோ சொல்லி போடுவீங்க. ஒரு சிலர் அதை நல்லா கரெக்டாக கவனித்து அதை செஞ்சுருவாங்க. நம்ம ஐடியாவை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம தானே சொல்கிறோம், ஒட்டவையாக சொல்கிறோம், தவளை தான் வாயால் கெட்டது மாதிரி நம்ம தானே சொல்கிறோம். அந்த ஐடியாவை செயல்படுத்திட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். திடீர்னு உங்களுக்கு அந்த ஐடியா செயல்படுத்த முடியாது, ஆனால் நீங்கள் சொன்னவங்க வந்து அந்த ஐடியாவை செஞ்சுருவாங்க. அப்போ உங்களுக்கு சங்கட்டமாக இருக்கும்ல, இது எதுக்கு தான் தவளை தான் வாயால் கெட்டது மாதிரி நம்ம ஏன் சொல்லணும் சொல்லுங்களேன். சில ஐடியாக்கள் வந்து நம்மளே மனசில் வச்சுக்கிறணும், அது செஞ்சு முடிக்க தொட்டிக்கும். சரியா? ஒரு ஒரு பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, சரியா? ஒரு ஒரு பிள்ளைங்க நல்லா படிக்காதுங்க. ஒரு பிள்ளைய ஒரு பிள்ளைகிட்ட எக்காரணத்தை கொண்டும் மட்டம் தட்டாதீங்க. ஒரு ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு திறமைகள் இருக்கும். அதுக்கு படிப்பு வரல அப்படின்னா அதுக்கு வேறு ஒரு திறமை இருக்கும். படித்தவங்க எல்லாம் திறமைசாலி, படிக்காதவங்கெல்லாம் திறமை இல்லாதவங்கன்னு சொல்ல முடியாதுப்பா. படித்தவங்ககிட்ட படிப்புக்குள்ள திறமை இருக்கும், படிக்காதவங்ககிட்ட அதையும் தாண்டி பெரிய பெரிய திறமைகள்லாம் இருக்கும். அதை பார்த்து என்னென்னு பார்த்து செஞ்சுக்கிறங்க. பிள்ளைங்களுக்குள்ளே ஒரு புள்ள படிக்கும், ஒரு புள்ள படிக்காது. அதுங்கிட்ட அதை சொல்லி அந்த போட்டி பொறாமையில உற்பத்தி பண்ணிடாதே, முக்கியமாக தாய்மார்கள். நம்பர் 4, சொல்லக்கூடாத விஷயம் என்னென்னா, நம்ம வந்து எவ்வளோ சேமித்து வச்சுருக்குறோம் அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. சேமிப்பு எவ்வளோ வச்சுருக்குறோங்கிறத யார்கிட்டையுமே சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கும் கணவருக்கு தெரிஞ்சால் போதும். பசங்களுக்கு கூட தெரிய வேண்டிய அவசியம் இல்லையே. அதுங்க படிக்கட்டும், முதல்ல அதுக்கு படித்து முடிக்கட்டும், அது வேலைகளுக்கு போகட்டும். அதுங்களுக்கு சேமிப்பு திட்டத்தை சொல்லிக் கொடுங்க. அதே நேரத்தில் நம்ம இவ்வளோ தான் சேமித்து வச்சுருக்கிறோம்னு உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் தெரிஞ்சால் போதும் ஒரு வீட்டில். மற்றவங்க அடுத்தவங்ககிட்ட, அடுத்த வெளியாளுகிட்டையோ இல்லை வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட யார்ட்டையுமே சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாதுப்பா. இதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறங்க. நம்பர் 5, இப்போ வந்து உங்கள் பிள்ளைகளை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, சரியா? ஆனால் அதை வந்து நம்ம என்ன செய்வோம், அது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சொல்லி போடுவோம். அது சொல்லாதீங்கப்பா, திடீர்னு அது நடக்கலை அப்படின்டா அந்த பிள்ளைங்கள்ட்ட வந்து சில பேர் போய் கேட்பாங்க யாவும் வச்சு. அப்படி இல்லையா உங்கள்கிட்டே வந்து கேட்பாங்க. உங்கள் பிள்ளை ஏதாவது ஒரு இதில் வந்து ஃபெயில் ஆயிடுச்சு, இல்லை ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வந்து அந்த பிள்ளைக்கு அதை படிக்க முடியல அப்படின்னா அதுக்கும் வேதனை உங்களுக்கும் வேதனை தானே. எதையுமே செஞ்சு முடிச்சோன்னா சொல்லுங்கள், செய்கிறதுக்கு முன்னாடி எதையுமே சொல்லாதீங்க. இதில் கண்டிப்பாக தாய்மார்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில பேர் வீட்டில் தகப்பன்மார் சொல்லுவாங்க, ஆனால் ரொம்ப குறவு அப்படி சொல்கிறது. தாய்மார்கள் தான் அதிகமாக வந்து பப்பர பப்பேன்னு அடிச்சுக்கிட்டு தெரியறது. அதில் என்ன ஒரு பெருமை இருக்கோ தெரியலை. உங்கள் புள்ள படித்தா உங்கள் பிள்ளைக்கு நல்லது, உங்களுக்கு நல்லது, நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க, அவ்வளோதானே. மற்றவங்கள்ட்ட சொல்லி என்ன ஆக போகுது சொல்லுங்கள். இந்த பழக்கங்கள் இருந்தால் தயவு செஞ்சு மாற்றிக்கிறங்கப்பா. ஒரு சிலர் வந்து அவங்க வீட்டு ரகசியத்தை சொல்லவே மாட்டாங்க, எதையுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் மற்றவங்ககிட்ட நோண்டி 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 கேட்பாங்க. அப்படி இருக்கிறவங்கள்ட்டலாம் கொஞ்சம் அளவோடு பேசிக்கிறங்கப்பா. அவங்கள நீங்கள் நம்பி எல்லாத்தையும் சொல்லுவீங்க, ஆனால் அவங்க வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க நம்மள்கிட்ட. செஞ்சு முடிச்சுட்டு நம்மளாக தெரிஞ்சுக்கிட்டு கேட்கும்போது ஆமாம் சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க எவ்வளோ பெரிய சுயநலவாதியாக இருக்கிறாங்க, அப்போ உங்களை அவங்க எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து யார்கிட்ட பழகினாலும் சரி, உங்கள் உடன்பிறப்புகிட்ட பழகினாலும் சரி, இல்லைண்டா உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் பழகினாலும் சரி, இதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துங்க. எல்லாத்தையும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. மனிதர்கள் நம்ம எப்போவுமே வந்து எல்லா மனிதர்களையும் நம்ம திருப்திப்படுத்த முடியாது. இதை எப்போவுமே கவனமாக இருங்கப்பா. ஓகேயா? நம்பர் 7, அதுக்கு முதல்ல நம்ம வந்து இங்கே போக போகிறோம் அங்கே போக போகிறோம் ஃபோன் அடித்து சொல்லுவோம். இப்போ சோசியல் மீடியா வந்துட்டு ஃபேஸ்புக்கு, டிக்டாக்கு, அப்புறம் வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், அதில் ஒருத்தவங்க எப்படின்னு காரை எடுத்தாலே இப்படின்னு எங்கே போனாலே அதை அப்படியே போடுறாங்க. என்ன ஒரு பொருள் வாங்கினாலும் சரி, ஒரு ஊசி குண்டு ஊசி வாங்கினாலும் சரி, அதை வந்து போடுறாங்க. ஏன் போடுறீங்க? சோசியல் மீடியா வந்து எதுக்கு உங்களுக்கு? நம்மளுக்கு என்ன இதெல்லாம் போஸ்ட் போட யாரும் சொல்கிறாங்களா? உங்கள் ஹாப்பினஸ்க்காண்டி நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்கப்பா, அதை ஏன் நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட ஏன் ஷேர் பண்ணுறீங்க? தேவையில்லையே. இல்லைன்னா போயிட்டு வந்தோடனே நீங்கள் அதை போடுங்களேன். ஏன் வந்து போயிட்டுருக்கலையே எதுக்கு இந்த ஸ்டேட்டஸ் எதுக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? இது ஒரு தவறான செயல்ப்பா. அந்த பழக்கங்கள் இருந்தால் தயவு செஞ்சு மாற்றிக்கிறேங்க. இப்போ நீங்கள் வந்து பிறந்தநாள் கொண்டாடுறீங்க, இல்லை திருமண விழா கொண்டாடுறீங்க, இல்லை வேறு ஏதாவது என்னென்னமோ நாட்கள் நீங்கள் கொண்டாடுவீங்க. அதெல்லாம் நம்ம வந்து எது யார்ட்டையுமே சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் உங்கள் சந்தோஷத்துக்காண்டி நீங்கள் அந்த விழாவை கொண்டாடுறீங்க. ரெண்டாவது உங்கள் சந்தோஷத்துக்காண்டி நீங்கள் வெளியே போகிறீங்க. உங்கள் சந்தோஷத்துக்காண்டி உங்களுக்கு தேவை அதை வாங்குறீங்க. அதை மற்றவங்களும் ஷேர் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? தயவு செஞ்சு நீங்கள் அதை ஷேர் பண்ணாதீங்க. நம்ம என்னென்ன செய்கிறோமோ எல்லாத்தையும் வந்து ரொம்ப ஒரு பெருமையாக வந்து நம்ம ஸ்டேட்டஸ்லேயோ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயோ இல்லை டிக்டாக்லேயோ ஃபேஸ்புக்லேயோ சோசியல் மீடியாவில் போடுறவங்க வந்துப்பா நீங்கள் பாருங்களேன், யாருமே வசதியானவங்க யாருமே போட மாட்டாங்க.
நேற்று பேஞ்ச மழையில் இன்றைக்கி முளைச்ச காளான்னு சொல்லுவாங்கள்ல, புது பணக்காரவங்க புதுசாக ஒரு இதை பார்க்குறவங்க தான் அந்த ஒரு இதை வெளிப்படுத்துறதுக்கு அவங்களுக்கு எப்படின்னு தெரியாமல் அவங்க போடுறாங்கன்னு நினைக்கிறேன். என் கண்ணுக்கு அப்படி தாப்பா தெரியுது. பெரிய பெரிய பணக்காரவங்க எல்லாருமே வந்து பெரிய பெரிய பிஸ்னஸ்காரவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கோடிக்கணக்கில் காசு புரளும் அவங்ககிட்ட, கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, மில்லியன் கணக்கில் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய வசதியானவங்கெல்லாம் யாருமே வந்து அவங்க வெளியில் போகிறத சொல்லவே மாட்டாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்க அப்படின்டா, அவங்க அவங்களோட சந்தோஷத்துக்காண்டி போகிறாங்க, அவ்வளோதான். அதை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லையா. அவங்க நிம்மதிக்காண்டி ஒரு இடத்துக்கு போகிறாங்கப்பா, அவங்களுக்கு தேவை இந்த பொருள் வாங்குறாங்க, அவ்வளோதான். நான் இந்த வாட்ச் வாங்கிட்டேன், இந்த ஃபோன் வாங்கிட்டேன், இந்த குண்டூசி வாங்கிட்டேன், இந்த உடுப்பு வாங்கிட்டேன், இந்த மாதிரி யாராவது ஒரு பணக்காரவங்க போடுறாங்களா? நீங்கள் சொல்லுங்கள். யாராவது ஒருத்தவங்களை சொல்லுங்களேன், போடுறவங்கள பார்க்கலாம். கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு தேவை, அவங்களோட பர்சனல். அது நம்மளுடைய பர்சனலில் நம்ம வந்து எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு சோசியல் மீடியாலையும் நம்ம போடக்கூடாது. இந்த தப்புகள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் மாற்றிக்கிறங்க, யோசனை பண்ணி மாற்றிக்கிறங்க. நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் இருக்கிறீங்க, ஓகேயா? இப்போ நீங்கள் வந்து கண்ணாடி பாருங்களேன், எத்தனை பேர் போடுறாங்க அப்படி. இப்போ 100 பேர் உங்கள்கிட்ட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை பார்க்குறாங்கன்னா, அந்த 100 பேரில் எத்தனை பேர் அவங்க வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போடுறாங்கன்னு நீங்கள் கவனிங்களேன். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும். பிஸ்னஸ் ரீதியாக போடலாம், அது உங்களுக்கு வந்து லாபம் கொடுக்கக்கூடியது. சோசியல் மீடியா வந்து பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். நம்ம பர்சனல் விஷயத்தெல்லாம் முடிஞ்ச அளவு போடுறத தவிர்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இதனால் வந்து பார்க்குறவங்க குடும்பம் பாதிக்காதுப்பா, போடுறவங்க குடும்பம் தான் பாதிக்கும். அதில் எப்போவுமே கவனமாக செயல்படுங்க. இதில் வந்து ஆண்களோட பெண்கள் தான் தப்புகளை நிறையா செய்கிறோம், அதை பார்த்து செஞ்சுக்கிறேன். நான் ஒரு யூடியூபர் தான். என் சேனலை வந்து பாருங்களேன், நான் வந்து எதை போடணுமோ அதை தப்பாக போடுவேன், எல்லா விஷயத்தையும் நான் போட மாட்டேன். ஏன்டா சில விஷயங்கள் எனக்குன்னு ஒரு பர்சனல் இருக்குது, ஓகே? அது எங்களுக்கு மட்டும்தான் அது தேவை. நான் வந்து அதை வந்து வெளியில் காட்டி காசு சம்பாதிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இதுதான் என் கருத்து. நீங்களும் உங்கள் குடும்பத்தோட சேஃபாக சந்தோஷமாக நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லித்தான் உங்களுக்கு நான் பதிவை பண்ணுறேன். யார் மனசையும் நான் காயப்படுத்தலை. இந்த மாதிரி சில சில இதுகளை நம்ம செய்யாமல் இருந்தோம்னா நம்மளுக்கு நல்லது. அதுக்கு முதல்ல ஃபோன் அடித்து பேசுவோம். இப்போ வந்து சோசியல் மீடியாவில் எல்லாத்தையுமே போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டுமே தப்பு தான். பேசுகிற விஷயத்தை தான் பேசணும், சொல்கிற விஷயத்தை தான் சொல்லணும். நமக்குன்னு ஒரு ரகசியம் இருக்கணும். நெக்ஸ்ட் பிள்ளை சந்திக்கலாமா? Bye, see you.